திருச்சிற்றம்பலம்.
இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்டது. தம்பிரான் தோழர் பரவை நாச்சியார் பங்குனி உத்திர திருநாளில் செய்யும் தான தர்மங்களுக்கு பொருள் பெற எண்ணி திருவாரூரிலிருந்து திருப்புகலூர் சென்று தொழுது கோயிலின் முன்புறம் உள்ள செங்கற்களை தலைக்கு உயரமாக வைத்து இறையருளாலே துயின்றார். துயில் எழுந்த பொழுது செங்கற்கள் அனைத்தும் பொன்கற்களாக இருப்பதைக் கண்டு இறையருளை எண்ணி வியந்து பாடி அருளியது. பெருமானுடைய புகழுரையை போற்றி பாடியிருக்கிறார். இறைவர் தம்மையே பாடும் புலவருக்கு இம்மை நலத்தையும், தன்னையே பாடக்கூடிய புலவர்களுக்கு இம்மை நலத்தையும் தருதலை கண்கூடாக கண்ட வியப்பின் மிகுதியால் புலவர்களுக்கு அறிவுறுத்தி அருளி செய்தது இந்த பாடல். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் என்று பதிகம் தொடங்குகிறது. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல், அதாவது 34வது பதிகம், ஏழாம் திருமுறையில் 34வது பதிகம். அதில் மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். முதலில் பாடலை நாம் காண்போம். காணியேல் பெரிதுடையனே, கற்று நல்லனே, சுற்றம் நன்கிணலை நன் சுற்றம் நன்கிளை பேணியே, விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை.
பூனி பூண்டு புற்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள் ஆணியாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே என்று பாடுகிறார். புலவர்களை பார்த்து அழைக்கிறார். கொஞ்சம் கூட நிலமே இல்லை ஒருத்தனுக்கு. அப்படி நிலமே இல்லாத ஒருவனே காணி நிலம் காணியோ பெரிதுடையன் என்றும், ஒரு கல்வியே இல்லாத ஒரு பேதையை, அவனுக்கு கல்வி அறிவே கிடையாது, அவனை பார்த்து ஆஹா என்ன அருமை, நீ எவ்வளவு பெரிய கற்று நலம் பெற்றவன் என்றும் ஒருவரோடும் அளவலாக மாட்டான், சிரிச்சு மிகத்தோட பேசவே மாட்டான். அப்படிப்பட்டவனை நண்பரையும் நல்ல சுற்றத்தாரையும் பேணுதலை உடையவன், நல்ல நண்பர்கள் நல்ல உறவினர்கள் எல்லோரையும் பேணுதலை உடையவனே என்றும், தானே தனியா உண்டு கழித்து குண்டா இருப்பான், தானே சின்ன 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 கழித்திருப்பான். ஒரு ஈருங்கை விதியார், ஈருங்கை விதிராதவன்னா கையில் உள்ள ஈரத்தில் உள்ள கை கூட இல்லை, எச்சு கையால் கூட காக்கா ஓட்ட மாட்டான்னு சொல்லுவோம். ஏன்னா கையில் கொஞ்சோண்டு ஒரு பருக்கை இருந்தேன்னா அந்த காக்கா தின்னுட்டா என்ன பண்ணுறதுன்னு. அப்படிப்பட்ட புண்ணியமான இப்படிப்பட்ட பாவியை போய் என்ன சொன்னாரா, விருந்தினரை நன்கு புறந்தருவோம், விருந்தினரை நன்கு புறந்தருவோன் என்று பொய் சொல்லி பாடினாலும் கூட, அதில் இப்படியெல்லாம் பொய்யா சொல்லி சொல்லி பொய்யே சொல்லி சொல்லி அவனை புகழ்ந்து பாடினாலும் கூட ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கையில் இருக்கிறத கொடுப்பாங்கிறீங்களா? கொடுக்கவே மாட்டான், கொடுக்கவே மாட்டான். இந்த உலகில யாருமே இல்லை, ஒருவருமே இல்லை. இவர் வேண்டுவது நீங்க வேண்டதை கொடுக்கறதுக்கு உலகத்தில் யாருமே கிடையாது, ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. அதனால உழவர்கள் எருதுகளை எல்லாம் பூட்டி நிலத்தை உழுவ வயல் பறவைகள் ஒலிக்கின்ற மிக தட்பமான குளிர்ச்சி பொருந்திய திருப்புகலூரிலே உள்ள பெருமானை பாடுமேன் பாடுமேன் பாடுமேன். பாடினால் ஊர் உலகத்தில் உள்ளவனெல்லாம் நான் கொடுக்கல, கொடுக்க மாட்டேங்கிறான். பொய்யா சொல்லி அவனை புகழ்ந்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் பூம்புகலூரிலே உள்ள இறைவனை பாடினால் அமரர் உலகிற்காகிய தேர்க்கு, அமரர் உலகமாகிய தேர்க்கு அச்சாணியாக இருப்பாராம். அச்சாணியாக நின்று அதனை ஆளுதல் உள்ளதாம் என்றற்கு ஐயுறவு காரணம் இல்லை, நல்ல சந்தேகப்படவே வேண்டிய அவசியமே இல்லை. முதல் பாடலில் சொன்னார், மிடுக்கிலாதானே கொடுக்கிலாதானே என்று அருளினார். இங்க பின்ன அப்படி என்ன செய்யணும்? பின்னும் அருளி செய்தலும் ஈண்டும் இவ்வாறு உரைத்தல் திருவுள்ளமாயிற்று.
உழுவார் உலகத்தார்க்கு ஆணியினர். அதை போல அமர உலகத்தேருக்கு இவர் ஆணியாக இருந்திருப்பார்கள். ஆக அமரர் உலகம் ஆளலாம், ஆள்வதற்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை, ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லைன்னு பாடினார். இந்த பாடலை நாம் பெருமானிடத்தில் பாடி மகிழ்விப்போம். காணியல் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றமும் நன்கிளை பேணியே விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பார் இல்லை. ஊனி பூந்துழல் உள் சிலம்பும் தன் புகலூர் பாருமின் புலவீர்கள் ஆணியாய் அமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி பாடினாரோ அந்த பதிகத்தை நாமும் பாடி அங்குள்ள அந்த பொன் செங்கல்லை தலைக்கு வைத்தது பொன்கல்லாக மாறியதல்லவா, அதை போல நம்முடைய வாழ்வும் செங்கல்லாக இருந்தாலும் கூட அது பொன்மயமாக வாழக்கூடிய ஒரு நிலையை, நல்ல நல்ல வாழ்வை பெருமான் தருவார். இன்றும் ஏதேனும் யாரேனும் புதிதாக ஒரு வீடு கட்ட போனாங்கன்னா அங்கே திருப்புகலூரில் சென்று அங்கே உள்ள செங்கற்களை வாங்கி சுவாமியினுடைய சன்னிதானத்தில் வைத்து அர்ச்சை சிவாச்சாரியார் அதற்கு செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் செய்து கொடுத்து அதை வாங்கி சென்று தங்கள் வீட்டிலே வீடு கட்டுகின்ற பொழுது அதை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சுந்தரர் பாடினார் இல்லையா, செங்கல் பொன்னார் பொன்கற்கலாச்சல, அது மாதிரி வாழ்க்கையும் பொன்மயமாக திகழும் என்று கூறி அடியார் பெருமக்களை வாருங்கள் வாருங்கள் நாமும் திருப்புகலூர் செல்வோம் என்று கூறி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.